திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் டிராக்டர் மீது மோதி விபத்து. தாய் தந்தையர் கண் முன்னே மகள் மகன் பரிதாபமாக உயிரிழந்த சோகம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்டச் சாலையில் தங்களது புதிய டாடா சஃபாரி காரில் பொங்கல் விழாவிற்காக சொந்த ஊரான பழனிக்கு குடும்பத்துடன் சென்றுவிட்டு திரும்பி வந்தபோது மீஞ்சூர் அருகே வெளிவட்டச் சாலையில் முன்னால் சென்ற டிராக்டரை இடித்ததால் தலைக்குப்புற கவிழ்ந்து கார் விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த கணவன் மனைவி படுகாயம் அடைந்தனர். அவர்களது பத்தொன்பது வயது மகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பதினைந்து வயது மகன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். மேலும் டிராக்டரின் ஓட்டுநரும் படுகாயமடைந்தார். இது குறித்து சோழவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் மீஞ்சூரில் வேலவன் ஏஜென்சி என்ற தனியார் நிறுவனத்தை நடத்தி வந்த சண்முகம் மற்றும் அவரது மனைவி என தெரிய வந்தது. உயிரிழந்தது தனியார் கல்லூரியில் பயின்று வந்த அவர்களது மகள் வர்ஷா என்றும், கவரப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்று வந்த அவர்களது மகன் வர்ணிஷ் எனவும் தெரிய வந்தது. படுகாயமடைந்தவர்கள் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து சோழவரம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தாய் தந்தையர் கண் எதிரிலேயே அவர்களது மகள் மற்றும் மகன் உயிரிழந்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.